ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதிர்வரும் 2026 வருடம் கடகராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார்கள், கோச்சார கிரகங்கள் அல்லது வருட பலன்கள் அப்படின்ற மாதிரியான அமைப்பில் எந்த மாதிரி பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் அல்லது தூய்க்கப் போகிறார்கள். கடகம் காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் பாவம், சந்திரன் ராசிநாதன். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் குருவினுடையது, பூசம் 1 2 3 4 பாதம் சனியினுடையது, ஆயில்யம் 1 2 3 4 பாதம் புதனுடையது. அப்போது குரு, சனி, புதன் இந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திர பாதங்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், மனோகாரகன் அப்படின்னு சொல்லலாம். உணவு, கடல் இது எல்லாமே எடுத்து செயல்படுத்தக்கூடியவர் சந்திரன். மனதையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், மனதை அலைபாய விடக்கூடியவர், இது எல்லாமே சொல்லக்கூடியவர் சந்திரன் தான். அந்த சந்திரன் தான் உங்களுக்கு ராசிநாதன். இப்போ இது வரைக்கும் 2025 வரைக்கும், ஆனால் 2026 மே மாதம் வரைக்குமே குரு உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் தான் இருக்கார். விரய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சனி 9ஆம் பாவம், ராகு 8ஆம் பாவம், கேது உங்களுக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போ ராகு 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக 8ஆம் பாவத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு தனது சொந்த எண்ணங்களில் மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. பொதுவாகவே சலசலப்பு, ஒரே கலகலப்பு, அதனால் வரக்கூடிய பெயர் இழப்பு. கெட்ட பேர் வாங்கணும் அப்படின்னா ராகு 8ல் இருக்கணும், அப்போ தான் கெட்ட பேர் வாங்க முடியும். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவன் தான், ஜாதகர் நல்லவர் தான். ஆனால் கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பல நேரங்களில் அல்லது சில நேரங்களில் நல்லவனையும் கெட்டவனாக்கும், நாணயஸ்தனையும் பொல்லாதவனாக்கும், பணம் இருக்கிறவனை இல்லாதவனாக்கும், இல்லாதவனை இருக்கிறவனாக்கும். இது மாதிரியான அமைப்புகளையெல்லாம் 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. இதுலேயே இந்த விளையாட்டுக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு அந்த இடத்துல போய் உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது விபத்து, கண்டம், மரணம், ஆயுள், வம்பு, வழக்கு, தேவையில்லாத சலனம், தேவையில்லாத அவப்பெயர். நம்ம அனுமதிக்கவே மாட்டோம், நமக்கு கெட்ட பேர் வந்திருக்கும். இன்னொருத்தருக்கு ஜாமீன் போடுறது, அந்த ஜாமீனால் வரக்கூடிய அழுத்தம், அதை கட்ட முடியாமல் தவிக்கிறது, இதுக்காக வீட்டில் கெட்ட பேர் வாங்குறது, அல்லது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க, அல்லது நம்ம பற்றி தேவையில்லாத சில விஷயங்கள் நம்ம அறியாமையே அடிபடுறது, நம்ம அந்த இடத்துல சம்மந்தப்பட்டே இருக்க மாட்டோம், ஆனால் நம்மளை சம்மந்தப்படுத்தி பேசுகிறது அப்படின்றதெல்லாம் எட்டாம் பாவம் செய்யக்கூடிய வேலை. அப்போ இந்த இடத்துல போயிட்டு அதை ஊக்குவிக்கக்கூடியது, பெருசாக ஊதி பெருசு பண்ணக்கூடிய ஒரு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அங்கே போய் உட்கார்றாரு அப்படின்னா இது எல்லாம் வந்து பூமப் பண்ணி விடுவார். அப்போ நமக்கு என்னென்ன வேண்டாத விஷயங்களெல்லாம் நமக்கு வரும். அதை சொன்ன மாதிரி வீதியில் ஏதோ ஒரு வம்பு நடந்துகிட்டு இருக்கும், அந்த வம்புக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து நீங்கள் வேடிக்கை பார்த்த வந்தாண்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த சீட்டு விளையாடுற இடமெல்லாம் அப்படியெல்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பான். பனைமரத்துக்கடியில் நின்றுட்டு இருக்கிறவனை வந்து கல் குடித்தது அப்படின்ற மாதிரி, பனைமரத்துக்கடியில் உனக்கு என்னப்பா வேலை, இது மாதிரியான வேண்டாத விஷயங்களையெல்லாம் செய்யக்கூடிய இடம் எட்டாம் இடம். அதில் உட்காந்து சாம்பாராணிக்கு தூபம் போட்டு அந்த சாம்பிராணி தூபத்தை வந்து ஆட்டி விடுற அட்டை போல ராகு. அப்போ அதை விசிறி விட்டு கட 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 நல்ல புகையை நிறையா கிளப்பி விடக்கூடியவர் எட்டாம் பாவத்தில். பொதுவாக இரவு நேர பயணங்கள் கடகராசி நேயர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட அந்த 1.5 வருஷம் வரும் அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து 2025 ஆறாவது மாதத்துக்கு பின்னால் 2026 வரைக்குமே அவங்க அங்கே தான் இருக்காங்க. 2026 கடைசியில் தான் டிசம்பரில் வந்து ஒரு 4-5 தேதிக்கு பின்னால் வந்து ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ உங்களுக்கு எட்டாம் பாவத்தில் தான் ராகு, ரெண்டாம் பாவத்தில் தான் கேது. அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சதாசர்வ காலமும் வக்ரகதியில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடியது. பொருளாதாரத்தில் வந்து மிக சிரமத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக கேது ரெண்டாம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது. நம்ம பேசுகிற பேச்சு ஒன்று இருக்கும், அதுவே நமக்கு திருப்பி விடக்கூடிய காலகட்டங்களில் வந்து நம்மளை வந்து சேர்கிற பேச்சு வேறு விதமாக இருக்கும். நம்ம பேசுகிற பேச்சு நேர்மிகையாக இருக்கும், அதுவே நமக்கு திரும்பி வரும்போது அது எதிர்மறையாக வந்து சேரும். இது மாதிரியான ஒரு அமைப்புகளை வந்து கேது செய்வார். அதுவும் வந்து சூரியனுடைய வீடு, சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேது, அது வந்து அதனுடைய சொந்த நட்சத்திரம் வரும்பொழுது இன்னும் வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு அதனுடைய சொந்த நட்சத்திரம் போகும்பொழுது அது இன்னும் வந்து கொஞ்சம் அதிகப்படியான கெடுபலன்களை தரக்கூடியவனாக இருப்பான். அதாவது வந்து ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடியது, வக்கரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதிர்பலனை தருமா அப்படின்னா எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த ராகு ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து அந்த பலத்தை குறைப்பான். அப்போ எங்கெங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக அந்த மன்மத லீலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் பாவத்தில் வந்து கெடுகிரகங்கள் இருக்கும்பொழுது குணத்தை மாற்றுவார்கள். நம்மளுடைய குணம் வந்து நேர்மறையாக தான் போயிட்டுருக்கும், நல்ல எண்ணத்தோடு தான் இருப்போம். அக்கா தங்கச்சியாக நினச்சி பழகிட்டு இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட கூட வந்து கெட்ட பேரை உருவாக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நம்ம பழகி இருக்க மாட்டோம், நம்ம வந்து நம்மளுடைய குணத்தில் மாறி இருக்க மாட்டோம். அதேமாரி இதை வந்து சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளை வழிமுறை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கோர்த்து விட்டு பேசுறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் கொண்டு வந்துடும். அதேமாதிரி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இரவு நேர பயணங்கள் முழுமையாக இருசக்கர வாகன பயணங்களை தவிர்ப்பது முழுமையாக நன்று. ஏன்னா 8ல் வந்து கண்டமான இடத்துல இருக்கக்கூடியது விபத்து, திடீர் கண்டம், திடீர் விபத்து, திடீர் மரணம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது 8ஆம் பாவம். அது கும்பராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு கடகத்திற்கு 8ஆம் இடம். ஏற்கனவே வந்து அது சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாத விஷயம். சனிக்கு சந்திரன் ஆகாது, சந்திரனுக்கு சனி ஆகும். எல்லா கிரகங்களுக்குமே சந்திரன் நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு. ஆனால் சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து சந்திரனுக்கு ஆகாது. அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு, சனி இருந்தால் பிரச்சனை இல்லை. என்னதான் நீங்கள் அடிபட்டு வந்தாலும், கை கால் உடைஞ்சாலும், வாயே கிழிஞ்சாலும், முகமே மாறி போய் விழுந்து உருண்டு பிறண்டு வந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை உசுருக்கு பயம் இல்லை சனி 8ல் உட்காந்துருக்கும் பொழுது. ஆனாலும் அதே விபத்து, கண்டம், அமான அவமானம், பெரியவங்களோட சேர்ந்து, அதாவது வந்து தனக்கு மூத்த எதிர்பாலினத்தவரோடு அந்த பாலியல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பேச வைக்கும். ராகு பலதரப்பட்ட மக்களோடு பாலியல் தொடர்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி பேச வைக்கும். இதையெல்லாம் அந்த ராகு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது. இந்த நிலைமையில தான் இந்த கடகராசி நேயர்களுக்கு ஓடிட்டுருக்கு. அப்போ 12ல் இருக்கக்கூடிய குரு அவர் ஏற்கனவே பல்கான பணத்துக்காரர். காலபுருஷ தத்துவத்துக்கு அவர் 12 கூடியவர் தான். அப்போ விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இப்போது 9ல் சனி, 8ல் ராகு, கண்டம் விபத்து பேராபத்துகளை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு, 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நற்பெயர், பக்தி மார்க்கம், நல்ல ஒரு பெரியவனுடைய மரியாதை, மட்டு மரியாதையை வாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த 9ஆம் பாவம் அப்படின்றது சனி. இப்போ அந்த ரெண்டு இடத்துலையுமே இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது வந்து கடகராசிக்கு வந்து சில கெடு அவமான பேர்களை தரக்கூடியவனாகவே இருக்கிறான். தூக்கமின்மையை முதல்ல கொடுப்பாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. 8ஆம் பாவத்தில் வந்து ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, 2ஆம் பாவத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு, தூக்கமின்மை அப்படின்றது முதல்ல வரும். தூக்கமின்மை அப்படின்றது பல காரணங்களில் வரலாம். ஒன்று செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கலாம், அல்லது வந்து சேரில் தொலைச்சிட்டு இவ்வளோ போச்சே இவ்வளோ போச்சேன்னு அடிச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டில் உட்காந்துட்டு தூங்காமல் இருக்கலாம், அல்லது வீட்டுக்காரம்மாவோட சண்டை கட்டிட்டு தூங்காமல் இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தூங்காமல் இருக்கலாம். ஏன்னா சனியினுடைய 3ஆம் பார்வை 11ஆம் இடத்திற்கு. அப்போது உயர்கல்வியில் தோல்வி, மூத்த சகோதரத்தோட தோல்வி, அப்பாவுடைய இளைய சகோதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தப்பாவோட மனஸ்தாபம், இது எல்லாமே உறவுகளுக்குள்ள அந்த சண்டை முட்டி மோதி வரும் பொழுது அந்த ஒரு மன அமைதியின்மை அப்படின்னு சொல்லக்கூடியது தூங்க விடாமல் செய்யும். முதல்ல எது வந்தாலுமே 8ஆம் பாவம் 10ஆம் பாவம் 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கெடுகிரகங்கள் உட்காரும் பொழுது தூக்கத்தை முதல்ல கெடுக்கும். அதுதான் முதல்ல முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு நல்லா தூங்க வைப்பார் அப்படின்னா எங்கேயா ஒரு மப்பை போட்டு தூங்கணும், அப்படி தான் செய்ய சொல்லும். ஏன்னா இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இயற்கையாகவே 12 கூடியவர், காலபுருஷ தத்துவத்தின் 12 கூடியவர். நமக்கு 12 வரும்போது அதிவிரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பல்காக பணத்தை செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த பல்காக பணத்தை செலவு பண்ணக்கூடியது வந்து நேர்வழியில் செலவு பண்ண சொல்லுவார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நேர்வழியில் செலவு செய்வதற்கு அவர் வந்து அனுமதிக்க மாட்டார். நம்மளுடைய புத்தியும் நம்மளுடைய செயலையும் வைத்து, அல்லது நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து குழப்பமான மனநிலை இருந்ததுன்னா நம்மளுடைய மூளையை தூக்கி வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துடணும். இந்தாங்க நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. இது வந்து உங்களுக்கு தசாப்திகள் வந்து நல்லா நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த 12ஆம் இடத்து குருவனுடைய இந்த ஆகாவளி செலவுகளை வந்து நம்ம அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நேர்வழியில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து டெபாசிட் பண்ணி அவங்க வட்டி தருவாங்க, அல்லது அவங்களுக்கு கடனை கொடுத்துட்டு வந்து 3 வட்டி வரும் 4 வட்டி வரும்னு எதிர்பார்த்து எங்கேயோ ஒரு பக்கம் பணத்தை பல்காக கொடுத்துட்டு ஏமாந்துடுறது இந்த மாதிரியான நேரத்தில் தான். அப்போ யாரோ ஒருத்தருடைய வழிகாட்டுதல் வழிமுறை இருந்ததுன்னா ஏதோ ஒரு பேங்க்கில் வந்து பாதுகாப்பாக போட்டு வைப்பான். எப்படியில் இருந்ததுன்னா உனக்கு 50 பைசா வட்டி வந்தாலும் பணம் எங்கேயும் போகாது. அங்கே 6 ரூபா வட்டி தர்றான்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா பணம் போயிடும். இது மாதிரியான ஒரு எதிர்மறையான பலன்களை தரக்கூடியவன் 12ல் இருக்கக்கூடிய குரு. பொதுவாகவே சுப செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து கல்யாணமாகக்கூடிய மக்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாண செலவு பண்ணிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம். வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தசாபுக்திகள் நன்மையாக நடந்து கொண்டு இருந்தால் சந்திரனுக்கு, அதாவது கடக லக்னம் அல்லது கடக ராசி நேயர்களுக்கு வந்து உங்களுக்கு தசாபுக்தி வந்து 4 குடையனுடைய தசை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது. ஒரு 40 வயசுக்கு மேலே சுக்கிர தசை நடக்குதுன்னா வீடு வாசல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய வந்து 12 உட்காந்துருக்கக்கூடிய குரு. சரி, இவர் வந்து அப்படியே ஜென்மத்துக்கு வர்றார். ஜென்மத்துக்கு வர்றவர் வந்து உங்களுக்கு இவர் 6 9 குடைய குரு. எப்போவுமே குரு வந்து எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு அந்த ஜாதகரை ஆட்டி வைக்கக்கூடிய பலன்களைத்தான் தருவார். பொதுவாக வந்து நல்ல பலனை தருவார் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. எப்பவுமே ஜென்ம குரு வந்து கெடு பலன்களை தர கடமைப்பட்டவர். குரு நல்லவர் தான், ஆனால் இருக்கக்கூடிய இடத்த கெடுப்பார் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம். ஆனால் இருக்கக்கூடிய இடத்த கெடுப்பாரா சார், இங்கே வந்து உச்சமாகிறாரே சார் அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் பாவாதிபதி இங்கே வந்து உச்சமாகிறார். 9ஆம் பாவாதிபதி 9க்கு 5ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். இதுதான் கடக லக்னம் அல்லது ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சியினால் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 6ஆம் பாவாதிபதி 6க்கு 8ஆம் இடத்துல மறையக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வெளிநாடுகள் போகிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, கடல் கலந்து வாணிபம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அமைப்பு. தூரதேச பயணங்கள், தூரதேசத்தில் வந்து நமக்கு வந்து நன்மையான ஒரு வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா அது நல்ல அமைப்பு. தன்னுடைய சொந்த வீட்டையும் ஊரையும் விட்டு வெளியே போகிறவங்களுக்கு ஜென்ம குரு நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஜென்ம குரு எந்த லட்சணத்தில் இருந்தாலும், சுபத்தில் இருந்தாலும், உச்சத்தில் இருந்தாலும், நீச்சத்தில் இருந்தாலும், பொதுவாக வந்து தனுசு மீன ராசிகளுக்கு வந்து ராசிநாதன் அப்படின்ற அந்தஸ்தில் வந்து அவர் பெருசாக வந்து கெடுதலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தவளை தன்வாயால் கெடும் அப்படின்ற அமைப்பில் தனுசு மீன ராசிகளுக்கு வந்து தனக்குத்தானே மண்ணை வாரி போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் செய்யும். இது வந்து பொதுவாக வந்து கடக ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு 6க்குடையவன்.
குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்டுக்கு 8 குடையவன் கடகம். அப்போ இந்த 6 8 சம்மந்தப்பட்டு தான் நமக்கு நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ 8ஆம் பாவம்னா என்ன அப்படின்னா கெடு பேர். ஏற்கனவே ராகு அங்கே 8ல் உட்காந்துருக்கார். இன்னும் இவர் வந்து பூஸ்டப் பண்ணுவார் ஜென்மத்துக்கு வந்தாலுமே. அது எப்போ வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த வருஷத்தினுடைய 5 மாதம் வரைக்கும் குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் என்ன இப்போ வக்ரமாக இருக்கார். 1/1/2026 ஆரம்பிக்கும் போது வக்ரமாக இருக்கும் பொழுது இந்த நேரத்தை வசூல் பண்ணுறதெல்லாம் வசூல் பண்ணிக்கலாம். நம்ம தேடி வரக்கூடிய பணம், நம்ம கையை விட்டு போன உறவு, டிவோர்ஸுக்கு போன தம்பதிகள் வந்து நமக்கு ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, பெற்ற பிள்ளைகளுடைய கல்வி செலவு அதீதமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு வக்கரமாக இருக்கும் பொழுது. இந்த வக்கரம் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா பிப்ரவரி 30, அதாவது 28 வரைக்கும் இருக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் 26வது வருஷம் வரைக்கும், 26 பிப்ரவரி மாதம், அதாவது 2 மாதம் வரைக்கும் அந்த வக்கரத்தில் இருக்குது. அப்போ இது வரைக்குமே வந்து இதுக்கு முன்னால் ஒரு 4-5 மாதம் வந்து வக்கரத்தில் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6ஆம் மாதத்துலேருந்தே அந்த வக்கரத்துக்கு வந்துடுவார். அப்போ வந்து அந்த வக்ர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடியவனாக இருப்பான். 12ல் விரைய குருவாக இருந்தாலும் சுப விரயங்களை செய்து கொடுப்பான், பணத்துக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ அப்போ வந்து 8ல் இருக்கக்கூடிய ராகு வந்து நமக்கு வந்து தகராறை கொடுக்கக்கூடிய ராகு, 2ல் இருக்கக்கூடிய கேதுவும் தகராறை கொடுக்கக்கூடிய கேது, 9ல் இருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி. இப்போ இந்த நேரத்தில் 9ஆம் பாவம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சனி பொதுவாக கோணங்களில் வரக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து 3 இடத்தையுமே எடுத்து தான் பேசும். 9ஆம் பாவத்தையும் எடுத்து பேசும், ஜென்மத்தையும் எடுத்து பேசும், 5ஆம் பாவத்தையும் எடுத்து பேசும். அப்போ நமக்குள்ள இந்த 3 ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ராசிகளில் வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது தனக்கும் பிள்ளைக்கும் சண்டை, பிள்ளைக்கு அப்பனுக்கும் சண்டை, தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை. இப்போ தாத்தாவும் பேரனும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த தகப்பனுக்கும் இந்த பிள்ளைக்கும் ஆகாது, இந்த தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா, அவருக்கு புள்ள, அவருக்கு புள்ள, இந்த 3 உறவுகள்லையும் வந்து தாத்தாவும் பையனும் தாத்தாவும் பேரனும் ஒன்று சேர்ந்துருவாங்க, அப்பாவை ஓரங்கட்டிடுவாங்க. அப்போ இதுதான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு செய்யக்கூடிய வேலை. ஆனால் இதே நேரத்தில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த குடமுழக்கு வேலைகளெல்லாம் செய்யும், ஊருக்கு உபதேசம் செய்ய சொல்லும், ஊருக்கு உதவக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவர் 11ஆம் பார்வையை பார்க்கறனால அபிலாசைகள் அதிகமாக இருக்கக்கூடியது நிறைவேறும். இது வரைக்கும் வந்து இரண்டாவது திருமணம் நடக்காதவங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி வரும்பொழுது இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அவருடைய 7ஆம் பார்வை உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருது அப்படின்றது வந்து பணியில் இடமாற்றம், வீட்டில் இடமாற்றத்தை செய்கிறது, வீட்டை ரெனோவேஷன் பண்ணுறது, சொந்த சகோதரர்களோடு மனஸ்தாபம், இல்லை அவங்களுக்கு இவங்க மோசம் பண்ணுற மாதிரியும் இல்லை இவங்களுக்கு அவங்க மோசம் பண்ணுற மாதிரியுமான கருத்து வேறுபாடுகள் நிலவுதல், இது எல்லாமே வந்து ஏழாம் பார்வையில் இருக்கக்கூடிய சனி இன்னும் அந்த 2.5 வருஷத்துக்கு அங்கே தான் உட்காந்து செய்ய போகிறார். அப்போ வந்து மூன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்வை செய்யக்கூடிய சனியினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மூன்றாம் பாவம் இந்த இடத்துல தைராய்டு பிரச்சனை வர்றது, இதுவே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி அல்லது இது வரைக்கும் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து மது புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாகி கேன்சராக வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதையெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து சனியினுடைய மூன்றாம் இடத்து பார்வை உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவருடைய 10ஆம் இடத்து பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு 6ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அங்கேருந்து தூக்கி எறிவார். எங்காவது ஒரு பக்கம் போய் வேறு பக்கம் வேலையை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் வந்து இது வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். 40 வருஷம் அனுபவம், அதாவது 40 வருஷம் அரசியல் அனுபவத்தில் வந்து இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சினிமா படங்களில் வரக்கூடிய டைலாக் மாதிரி நம்ம வந்து ஒரு 35 வருஷம் 40 வருஷமாக இருக்கக்கூடிய தொழிலை வந்து நம்ம நேர்த்தியாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலை வந்து கொஞ்சம் அப்படியேவும் கைவிட்டுருவோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது. அதே மாதிரி வந்து எந்த இடத்துலையும் போனாலுமே நமக்கு வந்து எதிரிகளை துவம்சம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற காலகட்டத்தை விடுத்து அதிலிருந்து வந்து எதிரிகிட்ட வந்து சரண்டர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல எல்லாம் வந்து இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு அது சிரமத்தை செய்யும். அது வந்து இந்த 2.5 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது 2026 முழுசுமே அங்கே தான் இருக்காங்க. இப்போ இந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசியை கேது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். ராகுவுக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியும் கேது கண்ட்ரோல் பண்ணுவார். கேதுவுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியை ராகு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். அப்போ கேதுவுக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியை ராகு கண்ட்ரோல் பண்ணுவார். அதாவது இந்த 6 ராசிகளையும் தலா கேது இருக்கக்கூடிய திரிகோண வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு மேஷமும் துலாத்தும் வரும். அதாவது இந்த கேதுவுக்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுஷையும் மேஷத்தையும் இவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். ராகு இருக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து மிதுனம், அவருடைய இன்னொரு 5ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம், கும்பம், இந்த மூணையும் வந்து ராகு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். அப்போ இந்த 6 பாவங்களில் நமக்கு என்னென்ன பாவம் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேதுனுடைய கண்ட்ரோல் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து மீன ராசி வருது, அதான் மிதுன ராசி வருது. அந்த மிதுன ராசியில் வந்து ஏற்கனவே குரு இருக்கக்கூடிய அமைப்பு வரக்கூடிய குரு பயிற்சி வரைக்கும் அந்த விரைய செலவுகளை மட்டு இல்லாமல் செய்யக்கூடிய அமைப்பில் கேது வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துருப்பார். அதாவது வந்து இந்த ராகுனுடைய கண்ட்ரோலில் இந்த விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இங்கே தொடர்பு வருது. ராகுக்கு திரிகோணத்தில் வந்து குரு இருக்கார். குருனுடைய திரிகோண பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் பார்வையாக ராகு பார்க்கப்படுகிறார். அப்போ அந்த 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு, 8ஆம் இடத்தை ராகு இல்லாமல் பார்க்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு நல்லா இருக்கும். ராகு இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சமாக எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தீபத்தை இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டு கொழுந்து மாதிரி எரிய விடுறது அப்படின்றது வந்து அப்போ 8ஆம் பாவத்தினுடைய அசுப பலன்களை அதாவது வந்து குறையாமல் அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து இந்த ரெண்டு கிரகங்களுமே பண்ணும். அப்போ குருவனுடைய பயிற்சி வந்ததுக்கு மேலே ராகுவை பார்க்கறதுக்கு சனியை பார்ப்பார். அப்போ தான் வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குரு பயிற்சிக்கு பின்னால் குடமுழுக்கு விழா அப்படின்றத வந்து பெரிய பெரிய தெய்வ காரியங்களில் நம்மளை ஐக்கியப்படுத்தி தெளிவான முறையில் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் ஜென்ம குருவாக இருக்கும் பொழுதும் சனி சம்பந்தப்பட்டு சனிக்கு 5ஆம் இடத்தில் குரு வரும் பொழுது அந்த அமைப்பில் சனி அப்படின்றத வந்து பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடியது. குரு பக்தி மார்க்கத்தை வழிகாட்டக்கூடியவன். அப்போது அந்த இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது தெய்வீக வழிபாடு, தெய்வ ஆலயங்கள் வழிபாடு, தெய்வ ஆலயங்களை நிர்மாணித்தல், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் வந்து கடக ராசி அல்லது லக்ன நேயர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அந்த இடத்துல இருக்குது. நல்ல பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் குரு பெயர்ச்சிக்கு பின்னால் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு என்ன சார் செய்யும்? அப்போ அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து அந்த துர்பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா, குரு பார்வை இருக்க வரைக்கும் நமக்கு வந்து எந்த விதமான விஷயத்தையும் அந்த ராகு வந்து அதிகப்படியான சிரமங்களை கொடுத்தாலும் அது வந்து தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு லூப் வச்சுருப்பான். குரு வந்து ஜென்மத்துக்கு வந்து இருப்பனால ஜென்ம குருவாக செயல்படக்கூடிய குருவும் 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் கொஞ்சம் அபரிமிதமான கெடு பலன்களை தருவதற்கு தயார் நிலையில் இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்து நடந்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ இங்கே வந்து குழந்தை பேர் இல்லாத கடகராசி நேயர்களுக்கு வந்து குழந்தை பேர் அப்படின்றது வந்து தெளிவாக இருக்கும். வெளிநாடுகளில் வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து தொழிலில் எனக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த குருவனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு வந்தோன்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குறது அப்படின்றது வந்து அப்போ பிள்ளைகளுடைய கல்வி, உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேடக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், இரண்டாவது திருமணமாகவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு வழிவகைகள், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர், குழந்தையினுடைய கல்வி, குழந்தையினுடைய திருமணம், அவங்களுடைய வளர்ச்சி நோக்கிய பயணம், இது எல்லாமே வந்து ஜென்ம குருவாக இருக்கும்பொழுது நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு, பொதுவாக ஜென்ம குரு வந்து இருக்கிறவங்கள பாதிக்கும். அதாவது ஜென்மத்தில் யாருக்கு குரு இருக்கோ அந்த ஜாதகரை பாதிக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பர்த் சார்ட் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜென்மத்தில் வந்து சந்திரன் தவிர வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் இந்த சந்திரனுக்கு நெருக்கமான உறவுகளான கிரகங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன், அதாவது வந்து சூரியன் அந்த இடத்துல இருக்கார். இப்போ அமாவாசையில் பிறந்தவங்களாக இருப்பீங்க. 2ஆம் இடத்து சூரியனோடு சேரக்கூடிய குரு நல்ல யோகத்தை தரக்கூடியவனாக இருப்பான். 3ஆம் இடத்து புதன் குரு கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாங்க. 4ஆம் இடத்து சுக்கிரன் குரு ஓரளவுக்கு வந்து ஸ்பெக்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஏற்கனவே குரு இருக்கார் சார் அப்படின்னா அப்போ உச்ச குருவாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் 9ஆம் இடத்த அதிபதி அந்த இடத்துல இருக்கார். கூட வரக்கூடிய கோச்சார குரு இன்னும் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாக இருப்பார்கள். அதேமாதிரி சனி அந்த இடத்துல எனக்கு இருக்குது சார் அப்படின்னா இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த சனியினுடைய அமைப்பு எப்போவுமே பணத்தை வந்து கட்டுக்கட்டாக என்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜென்ம குருவாக இருக்கும் பொழுதும் தவறாத ஒரு தொழிலையும் நேர்த்தியான வருமானத்தையும் நிறைவான மனதையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அப்போ உங்களுடைய பர்த் சார்ட்டில் என்ன நிலைமையில் வந்து கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான பலன்கள் மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவான பலன்கள் அப்படின்றது வந்து ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு வந்து சிரமத்தை தருவார் அப்படின்றது தான் பொதுவான பலன். அதே மாதிரி வந்து ராகு இருக்கக்கூடிய இடத்துலையோ கேது இருக்கக்கூடிய இடத்துலையோ சனி இருக்கக்கூடிய இடத்துலையோ வேறு கிரகங்கள் இருந்ததுனாலும் அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் படி இந்த பலன்கள் மாறி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்மையான பலன்களை அதிகமாக தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமோ அல்லது சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமோ ராகு கேதுக்கள் வரும் பொழுது உங்களுடைய பர்த் சார்ட்டில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்த சனி ராகு, சனி குரு செவ்வாய் இவங்க 3 பேர் வந்து வக்ரமாகும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோக வாய்ப்புகளை தருவதற்கு அவர்கள் தவறுவது இல்லை. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா பெருசாக வந்து நீங்கள் இதை வந்து எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பாதிச்சிருமோ, 8ல் இருக்கக்கூடிய ராகு பாதிச்சிருமோ, 9ல் இருக்கக்கூடிய சனி பாதிச்சிருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு அந்த பயத்துக்கு நீங்கள் வர வேணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி மீறி உங்களுக்கு அந்த இடத்துல கும்பத்திலேயோ சிம்மத்திலேயோ கடகத்திலேயோ மீனத்திலேயோ இந்த கிரகங்கள் தவிர வேறு எந்த கிரகமும் இல்லை சார், இந்த கிரகங்கள் தான் வந்து உட்காருது அப்படின்னாலும் ஒன்றும் பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய வழிபாடுகள் வந்து நீங்கள் ஒரு அமைப்புக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எப்போவுமே மனமது மார்க்கம், மனமது செம்மையானால் மார்க்கம் அது உண்டு. அது மாதிரி வந்து உங்களுக்கு மனசை நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் பக்குவப்படுத்திட்டீங்கனாலே இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பினால் வரக்கூடிய அசுப பலன்கள் வெகுவாக குறைக்கப்படும் அப்படின்றது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதில் வந்து நீங்கள் நம்ம புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு வந்து தன்வந்திரி மகரிஷி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கோங்க. தன்வந்திரி மகரிஷியினுடைய இடம், அவர் வந்து ஜீவசமாதியை அடைந்த இடம் அப்படின்றது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்குது. ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு சார் நாங்கள் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அல்லது 6 மாதத்துக்குள்ளே எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த தன்வந்திரி மகரிஷியை நீங்கள் மனதால் நினச்சிக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஏதோ ஒரு டைம் நீங்கள் ஒதுக்கிக்கிங்க. ஒன்று சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த 2 நாளில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் வந்து பொதுவாக சாயங்கால நேரம் அந்தியும் சந்தியும் அப்படின்னு சொல்லக்கூடிய 5:30 to 6:30 அல்லது 5 to 6, 6 to 7 இந்த நேரத்தை எந்த நாட்டில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து 6 to 7 ஒரு செக்டராக ஒரு டைம் ஓடிட்டுருக்கும். யூஎஸில் இருக்கிறவங்களுக்கு, யூகேவில் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து இதுலேருந்து 12.5 மணி நேரம், 12 மணி நேரம், 6 மணி நேரம் வித்தியாசத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த நாட்டில் இருந்தாலும் சாயந்தரம் 5:30 to 6:30 அல்லது 5 to 6 இந்த நேரத்தில் வந்து ஒரு மணி நேரம் மெடிடேஷனுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து வாழ்வியலாக நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வது, நமக்கு வரக்கூடிய கிரகங்களிலிருந்து நம்மை காத்து கொள்ளக்கூடிய சித்தர் வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய கெடுபலன்கள் வெகுவாக குறைக்கப்படும். அப்போ புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து தன்வந்திரி மகரிஷி. அதேமாதிரி பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து கமலமுனி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு திருவாரூர் நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து அகத்தியர். இவர் வந்து தென்பொதிகை மலையில் அவருடைய ஒளிவட்டம் இருக்குது. இவர் இமயமலை போனவர். அதனால் வந்து இவர் சமாதி அப்படின்றது வந்து திருவனந்தபுரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேரடியாக கைலாயம் போய் வர்றவர் இவர். அதனால் வந்து இவருக்கான உடல் அழிவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புலையும் இருக்கும். அகத்தியர் வந்து இவருடைய ஒளிவட்டம் அப்படின்றது தென்பொதிகையில் குற்றால மலைக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் போயிட்டு வர முடியுதுன்னா போயிட்டு வாங்க. அல்லது வந்து திருவனந்தபுரம் போயிட்டு வந்தீங்கன்னாலும் பத்மநாப சாமியை பார்த்த மாதிரி இருக்கும். அகத்திய மாமுனிவருடைய ஒரு அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். சார், இது ரெண்டுமே எங்களால் போக முடியாது, நாங்கள் இருக்கக்கூடியது தொலை தூரம், வெளிநாடுகளில் வெகு தூரங்களில் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கே இருந்தாலும் அவங்களுடைய அனுகிரகம் அப்படின்றது வந்து உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். 5 to 6 சாயந்தர நேரத்தில் 1 மணி நேரம் மெடிடேஷனுக்காக ஒதுக்கி இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் இந்த 3 சித்தர்களை மனமுருக நீங்கள் வேண்டி வந்தீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு இறை வழிபாடு அப்படின்றது வந்து யார் யார் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சித்தர்கள் உங்களுக்கு இறைவனிடத்தில் ஒடுக்கமானவர்கள். அந்த இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.